வணக்கம். இன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆம், தொட்ர்ப்டத்தையொட்டி பொருத்தமான சொல், சொற்றொடர், வாக்கியம் ஆகியவற்றை பயன்படுத்தி பேசிட வேண்டும். வாருங்கள், படங்களை காண்போம். தொகுதி பதினா பதினாறு பாதுகாப்பு பாடம் ஒன்று ஆபத்தை தவிர்ப்போம். நம் பாடநூலில் இப்படி படம் வழங்கப்பட்டுள்ளது. வீட்டில் என்ற சொல் கொடுத்திருக்கின்றார்கள். எடுத்துக்காட்டு இரண்டு வாக்கியங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். படத்தை பார்த்து ஏற்புடைய சொல் சொற்றொடரை பயன்படுத்தி நாம் பேச வேண்டும். அதுதான் நம்முடைய பணி. எடுத்துக்காட்டு, நாம் வீட்டில் பாதுகாப்பை பேண வேண்டும். பெரியோரின் அறிவுரைகளை கேட்டு நடக்க வேண்டும். நாம் ஏணியிலிருந்து கீழிறங்க அவசரம் காட்டக்கூடாது. படத்தில் பார்த்தீர்களா? ஏணியிலிருந்து இறங்கும் பொழுது அவசரமாக இறங்கியதால் அவர் கொண்டு வந்த புட்டி கீழே விழுந்து உடைந்து விட்டது. ஆகவே கவனமாக செயல்பட வேண்டும். தொடர்ந்து வெளியில் என்ற படம் வழங்கப்பட்டுள்ளது. அங்கு மூன்று படங்கள் உள்ளன. ஆக நம் முதலில் எளிய வாக்கியமாக எழுதி வைத்துக் கொண்டால் பேசுவதற்கு இலகுவாக இருக்கும். பேசுங்கால் ஒலி குறிப்பு ஊ அப்படின்னு ஒலி குறிப்பு இல்லாமல் தெளிவாக ரொம்ப துல்லிதமாக பேசிடலாம். மற்றவர்கள் கேட்பவர்களுக்கும் நம்முடைய உரையை, நம்முடைய பேச்சை கேட்பதற்கு ஆர்வம் ஏற்படும் அளவுக்கு பேசிடலாம். வாருங்கள், அதற்குரிய வாக்கியங்களை பார்ப்போம். நாம் வெளியில் பாதுகாப்பை பேண வேண்டும். நாம் தந்தை சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும். நாம் மரக்கிளையில் இருந்து கீழிறங்க அவசரம் காட்டக்கூடாது. அவசரம் காட்டியதால் தான் அவர்களை அவர்களுக்கு காயம் ஏற்பட்டு விட்டது. நமக்கு காயம் ஏற்பட்டால் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். தொடர்ந்து பயிற்சிகள் பயிற்சிக்கு பயிற்சியின் படமாக இந்த படம் வழங்கப்பட்டுள்ளது. பாருங்கள், முதல் படத்தில் சிறுவர்கள் செல்கின்றனர். அடுத்து ஒரு வீடு ஒரு வீட்டிலிருந்து புகை வருவதை காண்கின்றனர். மூன்றாவது பொது தொலைபேசி வழி தொடர்பு கொள்கின்றனர். நான்காவது படம் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கின்றனர். ஐந்தாவது படம் தீயணைப்பு வீரர் வீட்டில் சிக்கி கொண்டவரை காப்பாற்றுகின்றார். ஆறாவது படம் வீட்டின் உரிமையாளர் மாணவர்களுக்கு நன்றி கூறுவதாக படங்கள் இருக்கின்றன. நாம் எளிமையான எழுவாய் பயனிலை கொண்டு வாக்கியமாக எழுதி வைத்துக் கொண்டால் பேசும் பொழுது தடுமாறாமல் பேசலாம். வாருங்கள், வாக்கியங்களை கவனிப்போம். சிறுவர்கள் மிதிவண்டியில் பள்ளிக்கு சென்றார்கள். சிறுவர்கள் வீடு தீப்பற்றி எரிவதைக் கண்டனர். சிறுவர்கள் பொது தொலைபேசி வழி தகவல் தகவலை தீயணைப்பு நிலையத்திற்கு தெரிவித்தனர். தீயணைப்பு வீரர்கள் ரப்பர் குழாய் வழி நீர் பாய்ச்சினர். தீயணைப்பு வீரர் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றினார். பாதிக்கப்பட்டவர் என்ற வார்த்தை தேசிய மொழியில் மங்சா என்று சொல்வார்கள். ஆகவே பாதிக்கப்பட்டவர் என்ற சொல்லை பயன்படுத்த வேண்டும். வீட்டின் உரிமையாளர் சிறுவர்களுக்கு நன்றி கூறினார். மாணவர்களே, எழுதிய இந்த வாக்கியங்களை கொண்டு நீங்கள் திக்கி திணறாமல் பேசிட வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் மாணவர்களே.